அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கொலுவை பற்றி பார்க்க போகிறோங்க.
நான் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய பொம்மைகளுக்கு நான் அழகாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வாங்கி வச்சுருக்க புது பொம்மைகளை அன்பேக் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானமூர்த்தீஸ்வரம் முத்தாரம்மன் பாதை குறிக்க. இந்த பொம்மையை பார்த்தீங்கன்னா என் பையன் ஒருத்தன் எங்களுக்காக கொலு வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அழகாக ஒரு கிஃப்டாக வாங்கி கொடுத்துருக்கான். அது என்னன்னு பார்ப்போம். ஒரு சர்ப்ரைஸாக எனக்குமே இருக்குது, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். வாவ், சூப்பரான கருப்பசாமி ஐயாவோட பொம்மை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. செமையாக வாங்கி கொடுத்துருக்காரு. அழகாக இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இது என் பையன் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு இன்னைக்கு இப்போ போய் வாங்கிட்டு வந்திருக்காங்கங்க. என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். எனக்கே ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. ஒவ்வொன்றா சர்ப்ரைஸாக இருக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுங்க. இப்போ பிரிச்சாச்சு. வா, சூப்பருங்க. பள்ளி கொண்ட பெருமாள் சிலைங்க. என் பையன் ரொம்பவே நல்லா அழகாக செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்கான். இந்த பள்ளிகொண்ட பெருமாள் பார்த்தீங்கன்னா அழகாக நித்திரையில் இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. ஒரு ஆழ்ந்த உறக்கத்தில் நிம்மதியாக நம்மளும் அதே மாதிரியே இருக்கணுன்ற ஒரு கருத்து இதை பார்த்த உடனே எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு இது மாதிரி தோணுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதை பார்த்தீங்கன்னா மதுரையில் போய் வாங்கிட்டு வந்தோங்க. பார்க்கவே ரொம்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருக்குது. அது என்னென்னா ஒவ்வொன்றும் நம்ம இவங்க நம்பர் 1 கஜலட்சுமி. அழகாக யானையோடு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே கஜம்னா யானை அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் கஜலட்சுமியை நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது வீரலட்சுமிங்க. இவங்க எப்படி அழகாக வீரத்தில் சிறந்திருக்காங்களோ அதே மாதிரியும் நம்மளும் சிறந்து இருக்கணும், நல்ல வேண்டிக்குவோங்க. அடுத்து பார்க்க போகிறதுங்க சந்தானலட்சுமி. குழந்தை இல்லாதவங்களாம் நம்ம சாமியை கும்பிட்டுக்கிட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை வரம் தருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்காக நாங்களும் உங்கள் இந்த கொலு நாட்களில் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். பார்க்க போகிறது தானியலட்சுமிங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே நமக்கு வந்து சாப்பாடுனா ரொம்பவே அவசியங்க. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு எவ்வளவு சாப்பாடு நமக்கு தேவையோ அதனால நம்ம தானியலட்சுமியை வருஷமெல்லாம் நமக்கு மேன்மேலும் பொங்குற மாதிரியேவும் தானியங்களை நமக்கு கொடுக்கட்டுங்க. போகிறது ஆதிலட்சுமிங்க.
அடுத்து பார்க்க போகிறது தனலட்சுமிங்க. கண்டிப்பாக நமக்கு செல்வம் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுங்க. அப்படி நம்ம செல்வம் சேர்றதுக்கு நம்ம தனலட்சுமியை வேண்டிக்கணுங்க. அடுத்து பார்க்க போகிறது விஜயலட்சுமிங்க. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஜெயமாக இருக்கிறதுக்கு இந்த லட்சுமியை நம்ம சாமி கும்பிடணுங்க. பார்க்க போகிறது ஆதிலட்சுமிங்க. இப்போது நம்ம 8 லட்சுமிங்களும் பார்த்துட்டோங்க.
இது தாங்க அந்த சர்ப்ரைஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு அம்மன் இருக்காங்க. அது வேறு யாரும் இல்லைங்க, பால மீனாட்சி தாங்க. அவங்களுடைய ஜனனம், மீனாட்சியோட ஜனனம் அந்த உருவத்தில் இருக்கக்கூடிய இந்த பொம்மையை தாங்க நான் சொன்னேன். இந்த பொம்மையை என் பையன் மதுரையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்தோடனே இந்த பொம்மையை பார்த்தீங்கன்னா ப்ளைனாக லைட் வெயிட்டாக நல்லா அழகாக காகிதத்தினால செஞ்ச கூழ்னால் செஞ்ச அழகாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதோட ப்ளைனாக தான் இருந்தது. என் பையன் தான் அந்த ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே அவன் தான் பண்ணான். பார்க்கவே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. சரிங்க, இவ்வளோ பொம்மைகளை வச்சு தாங்க ஒரு குட்டியாக ஒரு 5 படி அளவில் குழு வைக்கலான் இருக்கோங்க. சரிங்க, குழு வச்சுட்டு எப்படி வச்சுருக்கோன்றதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், Subscribe பண்ணுங்கள். நம்ம 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் ஆகிட்ருக்கோம். அதனால் இன்னும் ஒரு 8 பேர் தான் இருக்காங்க. சீக்கிரமாகவே ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்றைக்கி அந்த நிகழ்வு நடக்கலாம்னு நினச்சிட்ருக்கேங்க. சரிங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.